மீண்டும் தொடரலாம். இது கேள்வி நேரம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் நம்முடைய கேள்விகளுக்கு பதிலளித்துக் கொண்டிருக்கின்றார். தொடரலாம். என்ன மாதிரியான மாற்று திட்டங்கள் வைத்திருக்கிறீர்கள்? இது வெறும் தேர்தல் வாதமா, ஒரு மக்களை ஏமாற்றக்கூடிய வாதமா, இல்லை என்னால் செய்ய முடியுங்கிறதா, இல்லை திட்டங்கள் என்ன வைத்திருக்கிறீர்கள்?
இல்லை, அப்படி இல்லை. நாம் வந்து ஏமாற்றப்பட்டு வஞ்சிக்க வீழ்த்தப்பட்ட உரிமை பறிக்கப்பட்ட ஒரு பிள்ளையாக வர்றதுனால அது எப்படி தண்ணீரை அடைய முடியுங்கிற யோசிச்சு தான் நம்ம சொல்கிறோம். இப்போ இங்கே வந்து நமக்கு வந்து தேவையான அளவு மழை நீர் பெய்யுது, அதை சேமிக்கலை. ஏதோ கர்நாடகா ஆந்திராவை விட நமக்கு அதிகமாக மழை பொழியுது, அது ஆனால் சேமிக்கிற அளவு குறைவாக இருக்குது. நம்ம ஏற்கனவே இருந்த நீர்த்தேக்கங்களை ஆக்கிரமித்து அதெல்லாம் முடிச்சிட்டோம். அப்போ இருக்கிறத பாதுகாப்பது, அதை தூர்வாரி பராமரிப்பது, மேற்கொண்டு நீர் தேவைக்கு ஏற்ப புதிய ஏரிகளை வெட்டி நீரை தேக்குவது. எங்கே மழை விழுந்த மழைத்துளி விழுந்தாலும் அந்த நீர்த்தாரைகளை புதிய வழி வழி நீர் வழிகளை உருவாக்கி அந்த ஏரிக்கு போய் சேர்ற மாதிரி பண்ணி அதை முள்வேலியில் பாதுகாப்பு வச்சு துணை காவல் நிலையங்களை வச்சு பராமரிப்பது. இப்படி போனாலே நீங்கள் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு செஞ்சுக்கிற முடியும். மற்றபடி பாண்டியார் பொன்னம்பலால் ஆறு நதிகள் ஓடி போய் இது கேரளாவில் போய் சேர்ந்தது. அதை வந்து இந்திரா காந்தி அம்மையார் காலத்தில் அணையை கட்ட இது பண்ணிவிட்டு அந்த அந்த ம கேரளா மா மக்கள் வந்து போராடினாங்கன்னு விட்டுட்டாங்க. அவங்க அங்கே கேரளாவில் ஆளுகிற உயரத்தில் இருக்கிறனால அதை விட்டுட்டாங்க. இப்போ அந்த பாண்டியார் பொன்னம்பலம் அணையை கட்டி திருப்பினாலே காவிரி படுகைக்கான நீரையும் முல்லை பெரியாற்று பாசனத்துக்கான நீரையும் நம்ம பெரிய குழாய்கள் வழியே எடுத்துக்கொண்டு தேவையான அளவில் எண்பது தொண்ணூறு விழுக்காடு நம்ம நீரில் தண்ணீரவே அடைய முடியும். அதை விட்டுட்டு இது ஆகாத வேலை. நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம முயற்சி செய்கிறோம். உச்சநீதிமன்றம் போகிறோம், பாராளுமன்றத்தில் கேட்குறோம், தர முடியாத ஒரு சொட்டு தண்ணீர் கூட தர முடியாதுன்னு பிரதமர் மன்மோகன் சிங் முன்னாடி எந்திரிச்சு போயிட்டார் சகதி சற்று. அதுக்கு என்ன செஞ்சிச்சு இந்த அரசு? ஒன்றும் இல்லை. அப்போ இருக்கிறதுல நம்ம நீங்கள் வந்து ஐநூறு ஏக்கர், ஆயிரம் ஏக்கர், இரநூறு ஏக்கர், முந்நூறு ஏக்கர்னு நீங்கள் சின்ன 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 சின்னதாக நீர்த்தேக்கங்களை வந்து உருவாக்கி கொண்டு போவதை தவிர வேறு வழி கிடையாது.
நீங்கள் சல்லி சல்லிக்கட்டு விவகாரத்தில் தடையை மீறுவேன் அப்படின்னு சொன்னீங்க.
அதை தவிர
தடையை மீறி கைதும் செய்யப்பட்டீர்கள். இது ஒரு ஒரு அரசியல் கட்சியைச் சேர்ந்தவராக அல்லது ஒரு மேடையில் நம்ம பேசுகின்ற பொழுது சாத்தியம். நீங்கள் பல நேரங்களில் பேசுகின்ற பொழுது நாளைக்கு நான் முதலமைச்சர் ஆனால் இப்படி தடை இருந்திருக்குமா, நான் பாரு காளைகளை அவிழ்த்து விட்டு பிடிக்க சொல்லியிருப்பேன் அப்படிங்கிற இல்லை இல்லை அது அது ம் ம்
நீங்கள் சந்திரா அதை இது வந்து நான் சொல்கிறத நீங்கள் பேசுகிறீங்கல்ல. இப்போ காவிரிக்கு உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டுச்சு, முல்லை பெரியாற்றுக்கு நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி அணை நீரை உயர்த்தி உயர்த்தி தண்ணீர் கொடுன்னு போட்டுச்சு.
ம்
அவன் ரெண்டு பேரும் மீறிட்டான். நீதிமன்றம் என்ன பண்ணிடுச்சு?
நானும் மீறுறேன்.
அங்கே ஆந்திராவில் தடை இருக்குது, ஆனாலும் சந்திரபாபு நாயுடு முன்னாடியே காளைகளை அவுத்து விடுறாங்க. காளைகளை ஓட விட்ட பிள்ளைகளை தோளில் தட்டி கொடுத்துட்டு போகிறாரு. சேவல் சண்டைக்கு தடை இருக்குது. சட்டமன்ற உறுப்பினர் ஆந்திராவில் சேவலை விடுறாரு. என்ன பண்ணிருச்சு? Jayalalitha வும் Karunanidhi யும் பேச முடியாது, ரெண்டு பேருக்கும் வழக்கு இருக்குது, அதனால பேசாமல் இருக்கிறாங்க. நீங்கள் ஜல்லிக்கட்டுக்கு எதிராக ராகேஷ் திரிவேதி போய் வாதாடல, இந்த இந்த கையில் எரிவாக்கு பதிலாக வந்து போய் வாதாடல. அப்போ இதில் என்ன கா இதில் இதில்
ஒரு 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 முதலமைச்சர் பதவியேற்கின்ற பொழுது ஒரு உறுதிமொழி ஏற்பார். திங் சட்டப்படி அமைக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கை கொண்டு வாசிப்பாரு.
ஏங்க
அரசியல் அமைப்பிற்கும் இந்திய அரசியலமைப்பிற்கும் சட்டத்திற்கும் இணங்க அதற்கு கட்டுப்பட்டுன்னு ஒரு உறுதிமொழி ஏற்கிறார்.
சட்டம்ங்கிறது சட்டம்ங்கிறது மக்களுக்காக தான்.
ம்
நீங்கள் அதை நீங்கள் கவனிக்கணும். இப்போ ஒரு கேள்வி நீங்கள் பாருங்கள், நீங்கள் வந்து கேரளில் வந்து கே கேரளாவிலிருந்து அந்த எரிவாயு குழாயை நீங்கள் தேசிய நெடுஞ்சாலை வழியே கொண்டு வரீங்க. இங்கேருந்து கர்நாடகாவுக்குள்ளே தேசிய நெடுஞ்சாலை வழியே கொண்டு போகிறீங்க. ஏன் நிலத்துக்குள்ளே மட்டும் நஞ்சை நஞ்சைக்குள்ளே நெஞ்சை ரெண்டாக பிளந்த மாதிரி கொண்டு போகிறீங்க? இது எதுக்கு காரணம் என்ன? மாற்றுப்பாதையில் கொண்டு போக முடியாதுங்கிறீங்க. சேது சமுத்திர திட்டம் நிறைவேற்றணும்னா அது ராமர் பாலருக்கு மாற்றுப்பாதைங்கிறீங்க. அப்போ இது மாற்றுப்பாதையில் ஏன் கொண்டு போகக்கூடாது? அப்போ இதை தான் நீங்கள் பார்க்கணும். எதனால நான் மட்டும் திட்டமிட்டு வீழ்த்தப்படுறேன்னு பார்க்கணும். அப்போ பாதிப்பு வராது எரிவாயு குழாயினாலேன்னு சொல்கிறீங்க. ஒருவேளை பாதிப்பு வந்தால் விவசாய பொறுப்பு ஏற்கணுங்கிறீங்க. பாதிப்பு வராதுன்றீங்க, வராது சரி. பாதிப்பு வந்தால் விவசாயிகளை ஏற்கணும்னா அப்போ வரும்ல.
இல்லை, அது அதுதான் ஒரு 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 இந்திய ஒரு இந்திய இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்கள் இணைந்த ஒரு நாடாக இந்தியா இருக்கின்ற ஒரு நிலையில உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுக்குது.
அப்போ இப்போ தமிழ் தமிழர் தமிழ்நாட்டு தமிழர் நாட்டுக்கு இல்லை நீங்கள் கே
நீங்க நீங்க ஒரு வாதத்துக்கு கேட்கிறேன், நீங்க முதலமைச்சராக இருந்தா விட்டால் மட்டும் கெயில் எரிவாயு குழாய் பதிப்பதை எல்லாம் எப்படி தடுத்து நிறுத்திவிட முடியும் நீங்க நம்புறீங்கன்னு கேட்கிறேன் நான்.
அனுமதி ஏங்க அனுமதி கொடுத்தது யாருங்க? என் வயலுக்குள்ள கொண்டு போகாதேன்னு கேரளா கேரளா முதலமைச்சர் மறுக்கும்போது, கேரளா அரசு மறுக்கும்போது நீ ஏன் மறுக்கல? என்ன நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க? இதையெல்லாம் தடுக்க முடியாதா? கொண்டு போனா கொண்டு போ, இல்லைன்னா போ. அங்கிருந்து நேராக கர்நாடகா கொண்டு போய் நானூற்றி சொச்சம் கிலோமீட்டர் தான் தேவைப்படுது. எனக்குள்ள கொண்டு போகும்போது ஐநூற்றி நாற்பத்தேழு கிலோமீட்டர் சுற்றி போற. ஏன் போற? பாதிப்புக்காராகிறோம் தமிழனா இருக்குன்னு நீ நினைக்கிற. நீ முதல்ல என்கிட்ட என்ன கேட்ட? தண்ணி குழாயின்னா. அதனால என் மக்கள் தண்ணி குழாய் தண்ணி தானே போகுதுன்னு விட்டான். அது எரிவாயு.
அதனால தான் அனுமதித்தார்கள்.
அப்ப ஏமாற்று தானே அது. தெரியாதா எரிவாயு போகுதுன்னு அனுமதி கொடுத்தது யாரு? திமுக அரசு. அவருக்கு தெரியாதா? அவர் சொல்றாரு விவசாயிகளுக்கு பாதிப்பு வராமல் கொண்டு போகணும்னு ஐயா கலைஞர் சொல்றாரு. எந்த எத்தனை பரம்பரையாக அவங்க குடும்பம் விவசாயம் பார்க்குது? விவசாயத்தில் எரிவாயு குழாய் மேலே ஒரு மரம் நடக்கூடாது, மரம் நட்டால் வேறு போய் அந்த குழாயை உடச்சிரும்னு மரம் நடாத செடி நடாதுன்றான். என்னென்னு விவசாயம் பண்ணுவீங்க நீங்கள்? அப்போ தெரியாதா? மீத்தேன் எரிவாயு எரிவாயு காற்று கையெழுத்து போட்டு கொடுத்தது யாரு? துணை முதல்வர் இருந்தால் ஐயா ஸ்டாலின். தெரியாமல் போட்டோங்கிறீங்க. கேரளாவில் மறுக்கப்பட்ட அணுவில் கல்பாக்கம் குடமுழுக்கு ஏன் நிலத்துக்கு இப்படி வந்தது? இந்தியாவில் எங்கேயுமே மழை இல்லையா? என்னோட நீற்றினும் என்னுடைய தேனி அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் மட்டும்தான் நீ வந்து குடையணுமா? நீற்றினும் ஆய்வு செய்ய இந்தியாவில் வேறு எங்கேயுமே மழை இல்லையா? காரணம் என்ன? நான் தான் தகப்பன் இல்லாத வீடாகவும் தலைவன் இல்லாத நாடாகவும் இருக்கேன். அதான் காரணம்.
இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் வேட்பாளர்கள் அறிவிக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறீர்கள். சனிக்கிழமை நாளை நடைபெறப் போகிறது. நீங்க இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் எப்படி உங்களால் பிரச்சாரத்தை மேற்கொள்ள முடியும்? பொருளாதார ரீதியாக அவ்வளவு வலிமை பெற்று விட்டதா naam tamilar katchi?
இல்லை பொ பொருளாதாரம்ங்கிறது அது இல்லை.
என்ன என்ன திட்டம் வச்சிருக்கீங்க?
இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா மக்களுக்கு சேவை செய்ய பணம் எதுக்கு?
தேர்தலை எதிர்கொள்ள என்ன திட்டம் வச்சிருக்கீங்க?
முதல்ல அதை என் மக்களுக்கு தெளிவுபடுத்தணும். மக்களுக்கு சேவை செய்ய பணம் எதுக்கு? பணத்தை ஒரு தேர்தலில் பல கோடிகளை முதலீடு செய்து தேர்தல் நின்று வெல்றவன் அவன் தன் லாப தேவைக்கு வருவானா, மக்கள் சேவைக்கு வருவானா? இந்த முதலீட்டை எப்படி திருப்பி இடுறதுன்னு யோசிப்பானா, இல்லை மக்களுக்கு தன்னலம் மட்டும் சேவை செய்கிறதுன்னு யோசிப்பானா? இப்போ நீங்கள் பணத்தை மக்களுக்கு சேவை செய்ய பணம் தே எதுக்கு தேவை? எல்லாத்தையுமே என் மக்கள் கொடுத்துட்றானே. அவன் கல்விக்கு கொடுத்துட்றான், அவன் மருத்துவத்துக்கு கொடுத்துட்றான், குடிநீருக்கு கொடுத்துறான், நடக்கிற பாதை கொடுத்துறான், எரிக்கிற மின்சாரத்துக்கு கொடுக்குறான், தன்னை பாதுகாக்கிற காவல் பாதுகாப்புக்கு கொடுத்துட்றான். இது போக இது நேரடி வரி, மறைமுக வரியா உப்பு வரி, ஊறுகாய் வரி, தண்ணி, எல்லா வரியும் வருது. அரிசி வரி, பருப்பு வரிலாம் வருது. இதை பொதுமைப்படுத்தி எல்லாத்தையும் கொடுத்துட்றான். பொதுமைப்படுத்தி எல்லாருக்கும் சரியாக சமமாக விநியோகித்து இதை செயல்படுத்துறதுக்கு தான் ஒரு பொது எந்திரமாக அரசை நிறுவுறான். அந்த அரசு சரியா இல்லைங்கிறதான் இவ்வளவு சிக்கலும் வருது. அப்புறம் இது மக்களுக்கு சேவை செய்ய காசு எதுக்கு? தூய மனம் தான் தேவை, பணம் தேவையில்லை. பணம், பதவி, புகழ், போதை எதுக்கும் அடிமையாகாமல் தூய உள்ளத்தோடு என் மக்களுக்கு சேவை செய்வேங்கிற அந்த மனம் தான் தேவைப்படுதே ஒழிய பணம் தேவையில்லை.
இங்கே இருக்கக்கூடிய திராவிடர்கள் இந்த பிரச்சனையை மையப்படுத்தி தொடர்ச்சியாக பேசுகின்ற பொழுது சீமானிடம் மற்றொரு தரப்பும் தொடர்ச்சியாக ஒரு கேள்வியை முன்வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், தமிழ் இஸ்லாமியர்கள், இஸ்லாமியர்களுக்கான பங்கு naam tamilar katchi என்னவாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியும், பாபர் மசூதியையும் திருமலை நாயக்கர் மகாலை பார்த்த பார்வையோடு தான் சீமான் அணுகுகிறாரா அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கப்படுதில்லை.
அது அதெல்லாம் இல்லை, அது அப்படி பேச வேண்டியதில்லை.
ம் இல்லை இல்லை அது அவமான சின்னம்னு சொன்னோம்ல.
நாயக்கர் மகால இடிங்கன்னு நம்ம சொல்லலை. வரலாற்றில் நம்ம ஒரு அவமான சின்னம்னு அதை பதிவு செய்கிறோம். அதில் எந்த மாற்றம் நம்ம பின்ன அதில் வந்து ஆமாம் இல்லை இல்லை எங்களுக்கு வெகுமான சின்னம்னு நம்ம சொல்ல போகிறது இல்லை.
ம் ம்
உண்மையே உண்மை அதுதான், யதார்த்தம் அதுதான். அந்த அடிப்படையில் இப்போ நீங்கள் வந்து இங்கே இருக்கிற இஸ்லாமியர்களை வந்து மதம் சார்ந்து இந்துக்கள் என்றோ இஸ்லாமியர் என்றோ கிறிஸ்தவர் என்றோ பார்க்க முடியாது. தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் அவர்கள் இன்னைக்கு வந்து இறை வழிபாட்டிற்காக அவங்க விரும்பிய இறை வழிபாட்டிற்காக சில மதங்களையும் மார்க்கங்களையும் தழுவி நிற்கிறார்களே ஒழிய மதம் மாறிக்கொள்ளக்கூடியது. இன்றைக்கு இந்துவாக இருக்கிறவன் நாளைக்கு இஸ்லாமியரா, இஸ்லாமியர் இருக்கிறவன் நாளைக்கு கிறிஸ்தவரா, ஆனால் இனம் மாறிக்கொள்ளக்கூடியது அல்ல. அப்போ அந்த நீங்கள் அதைத்தான் ஐயா கண்ணியமிக்க காகிதம் இல்லத்தை சொல்கிறாரு. நீங்கள் தமிழை ஆட்சி மொழி ஆக்குங்கன்னு பாராளுமன்றத்தில் பேசுகிற போது நீங்கள் இஸ்லாமியராயிட்டு நீங்கள் எதுக்கு தமிழுக்காக பேசுகிறீங்கன்னா இஸ்லாமியன் வழி இன்ப தமிழ் எங்கள் மொழின்னு அவர் பிரகடன பேரறி பேசுகிறாரு. அதுதான் இங்கே இருக்கிறது. எங்கள் கட்சியில் அதிகப்படியாக இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவிய தூய தமிழ் பிள்ளைங்க ஓடி வந்து சேர்றாங்கன்னா சேர்றவங்க வரும்போது சாகுல்னா தமிழன் சாகுல்னு வைக்கிறாங்க, எல்லாலன்னா யூசுப்பு யூ யூசுப்புங்கிறது எல் எல்லாளன் யூசுப்புன்னு வைக்கிறாங்க. அப்படி தங்கள் பெயருக்கு முன்னாடி தன் தாய்மொழி அடையாளத்தை வைத்துக்கொண்டு என் பிள்ளைகள் என்னோட ஓடி வந்து நிற்கிறாங்கன்னா அது காரணம் தாய்மொழி பற்று தான்.
இந்த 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 இனம் அப்படிங்கிறதே சாதியின் ஊடாகத்தானே பிரிக்கப்பட்டு பார்க்கப்படுகிறது, உங்களால் கண்டறியப்படுகிறது.
தம்பி ரொம்ப ரொம்ப தவறாக சொல்கிறீங்க. நீங்கள் தொல்காப்பியத்திலே பறையர், பாணன், துடியன், கடம்பன் நாலு குடி தவிர வேறு குடி இல்லைங்குது.
ம்
அதுதான் தமிழர்களுக்கான மொழி காப்பரன்னு அதுதான். அதுலேருந்தா எல்லாத்தையும் எடுத்து பேசுகிறோம். இன்னும் ஒன்று, கடவுள் வெறி சமய வெறி கண்ணல் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயை இடை வந்த சாதி எனும் இடர் ஒளிந்தால் ஆள்வது நம் தாய் தாயின்னு நமது எழுச்சி பாவலர் பாடுறாரு. இடை வந்த சாதி அதுதான், அதை நீங்கள் பார்க்கணும். மூவாயிரம் ஆண்டுகள் அண்ணல் அம்பேத்கர் சொல்கிறாரு. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த ஆரியர்கள் அவர்கள் வந்து இங்கே இருந்த பொருள் ஈட்டுவதில் மேம்பட்டவர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு அவ்வப்போது எழு எழுகிற கிளர்ச்சி எழு எதிர்ப்பை சமாளிப்பதற்கு அவர்கள் இந்த சாதி இந்த வர்ணாசிரம தர்மத்தை உருவாக்குனாங்க. இதை நம்ப வைக்கிறதுக்கு மதத்தை கொண்டு வந்தாங்க. மதத்தை காரண காரியங்களோடு நிறுவுவதற்கு கடவுளை கொண்டு வந்தாங்க. அந்த கடவுளை நம்ப வைப்பதற்கு வேத விகாசங்கள், இதிகாரங்கள் இதிகாசங்கள், புராணங்கள் இதுகளையெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னு அவர் தெளிவாக எழுதுறாரு.
இதைத்தான் பெரியார் சொல்றாரு.
ஆமாம், இதில் வந்து இது இடை வந்த சாதி, இதுதான் என் அடையாளம்னா ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தேசியனத்தை இந்த சாதி தான் என் அடையாளம் சொல்வதை நீங்கள் எப்படி இருப்பீங்க?
வை வை vaiko உள்ளிட்டவர்கள், திரு Karunanidhi உள்ளிட்டவர்கள் எந்த இடத்தில் உங்களுக்கு தமிழர்கள் அல்லாதவர்களாகி போனார்கள்?
இது புரியவில்லை. இப்படி ஒரு தமிழர், இங்கே பாருங்க, பெரியாரை தமிழராக ஏற்பியா, vaiko வை தமிழராக ஏற்பியா, எம்ஜிஆரை தமிழராக ஏற்க மாட்டாயா? ஏன் ஏற்கணும்? தமிழரை தமிழராக வாழ விடுங்க, தெலுங்கரை தெலுங்கராக வாழ விடுங்க, உருது பேசுகிற முஸ்லீமை உருது பேசுகிறா இருக்க விடுங்க, சௌராஷ்டிரா மக்களை சௌராஷ்டிரா அப்படியே இருக்க விடுங்க, மலையாளிகளை மலையாளியாக வாழ விடுங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு உலகம் தழுவி நேசித்தின்ற ஒரு தேசிய இனத்தின் பண்பாட்டுக்கு சொந்தக்கார பிள்ளைகளை அவரவர் அடையாளங்களோடு சுயத்தோடு வாழ விட்டு எங்களை அன்பு கொண்டு ஆற தழுவி நேசித்து வாழ விடுங்க. நீங்கள் ஏன் அவரை ம நீங்கள் மத மாற்றத்துக்கு எதிராக பேசுறீங்க, இன மாற்றத்துக்கு பேச மாட்டீங்களே? நீங்கள் ஏன் அவரை இன மாற்றீங்கிறீங்க? எதுக்கு பேசுறீங்க? நாங்கள் ஒன்னே கால் கோடி கர்நாடகாவில் இருக்கோம், என்னை கன்னடா நான் ஏற்க மாட்டீங்களா, என்னை கன்னடா நான் ஏற்க மாட்டீங்களா கெஞ்சிக்கிட்டு இருக்கோமா? இல்லை அவன் தான் என்னை கன்னடா நான் ஏற்கிறானா? நான் எங்கு எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழன், எங்கு பிறப்பினும் அயலால் அயலானேன்னு பாரதிதாசன் பண்ணார். அப்பயே நீங்கள் யாருமே பேசலை.
அதான் கேட்குறேன், அந்த தமிழனுங்கிறதுக்கான அடையாளமும் இதுவும் என்ன வச்சிருக்கிறீங்க, ஸ்கேல் என்ன வச்சிருக்கிறீங்கன்னு நான் கேட்குறேன்.
இதுக்கு என்ன வரையறுக்கிறீங்க?
ம்
தமிழை தாய்மொழியாகவும் வாய்மொழியாகவும் கொண்டு வாழ்கிற மக்கள் தமிழ் தமிழர்கள். இதில் உங்களுக்கு ஒன்று இதில்
திராவிட திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது நிறுவியவர்கள் தமிழை தாய்மொழியாகவும் வாய்மொழியாகவும் கொண்டிராதவர்கள் அப்படின்னு சொல்றீங்களான்னு கேட்குறேன்.
இதில் என்ன எம்ஜிஆர் மலையாளின்னு அவரே சொல்கிறாரு, பெரியார் நான் கன்னடன்னு அவரே சொல்கிறாரு. எவன் இருந்தா உனக்கு? தியாகராஜ செட்டியார் வந்தார் தெலுங்குரு, அந்த நாயர் வந்தார், கன்னடன் நான் வந்தேன், உங்களுக்கு எவன் தலைவன் இருந்தான்னு நாங்களா சொன்னோம்? தந்தை பெரியார்னு கர்நாடகாவில் பேர் இருக்கா, கேரளாவில் பேர் இருக்கா, ஆந்திராவில் பேர் இருக்கா? பெரியாரை தந்தையாக ஏற்றுக்கொண்டது தமிழ் மக்கள். எங்கே யார் சொன்னது? ராஜாஜிக்கு உங்களுக்கு இவ்வளோ கொள்கை முரண் இருக்கே, நீங்கள் எப்படி இவ்வளோ நட்போடு இருக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு ஐயா சொன்ன பதில் தெரியல. ஒருவேளை நான் அவரும் கன்னடராக இருக்கிறது கூட காரணமாக இருக்கும்னு சொன்னது ஐயா தான், நாங்கள் கிடையாது. ரஜினிகாந்த் போய் பால் தாக்கரே சந்திக்கிறாங்க. சந்திச்சுட்டு வெளியில் வந்து பால் தாக்கரே சந்திச்சிங்களேன்னு கேட்டதுக்கு பால் தாக்கரே என் கடவுள்னு சொன்னார். அன்னைக்கு தான் அவர் மேலே எனக்கு மதிப்பு கூடிச்சு. மராட்டியன் மராட்டியனாக இருக்கணும், தெலுங்கன் தெலுங்கனாக இருக்கணும், தமிழன் தமிழனாக இருக்கணும். அப்போ அவன் அடையாளத்தை தேவைக்கேற்ப மாற்றினீங்கன்னா அதை எப்படி பார்க்குறது? அப்போ
இதுதான் அடிப்படை இனவாதம்ங்கிறாங்க.
இது என்ன இது புரியவே இல்லை. அடிப்படை இனவாதம்னு
மராட்டியன் மராட்டியனாக இருக்கின்ற காலத்தில் தான் பால் தாக்கரே வால் அங்கிருந்து தமிழர்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்கள்.
ஐயோ அது சூப்பர்.
அதை பெருமை நினைக்கிறீங்களா?
அவன் உரிமைக்கு கேட்குறான்.
கன்னடன் கன்னடனாக இருக்கின்ற காரணத்தினால்தான் கர்நாடகாவிலிருந்து பெங்களூர்லேருந்து தமிழர்கள் அடித்து விரட்டப்படுகிறார்கள், முல்லைப்பெரியாரிலிருந்து தமிழர்கள் அடித்து விரட்டப்படுகிறார்கள்.
இங்கே பாருங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க? இல்லை நீங்கள் நாங்கள் நீங்கள் இதெல்லாம் அடித்து விரட்டப்பட்டார்கள். நாங்கள் எந்த மராட்டியாவது அடித்தோமா? முல்லை பெரியார் தண்ணி கேட்கும்போது பள்ளிக்கூடத்துக்கு போன என் பிள்ளைய இரு தாவணி,
நீ என் மாணவனை எடுத்தால் நான் உன் மீ நீ என் மீனவனை அடித்தால் நான் உன் மாணவனை அடிப்பேன் நீங்க சொன்னீங்க தானே?
ஆமாம் நீ அடித்தா தானே அடிப்பேன்.
அவன் தான் அடிக்கிறானே.
அப்போ அப்போ அவன் அடித்தானே வேணும்.
அதான் சொல்றேன், இதான் இனவெறிங்கிற.
அப்போ அவன் அடித்தது அது என்ன வெறி?
அதுவும் இனவெறி தான், அதுவும் இனவெறி தான்.
அது சரி சுரங்கு சரி சொர அது. அப்புறம் க ஏன் அடிக்கிற
என்ன அடிப்படை வாதம் தான். அடிப்படை வாதத்துக்கு இன்னொரு அடிப்படை வாதம் எப்படி தீர்வாகும்னு கேட்கிறேன்.
தம்பி? போகிற போகிற மூலம் தான் ஒழிக்க முடியும். ஆயுதத்தை ஆயுதத்தின் மூலம் தான் அழிக்க முடியும். துப்பாக்கி தோ துப்பாக்கி தோ தோட்டாவை நீட்டுறோன்னு தொண்டைக்குழியை வச்சு வெல்ல முடியாது. இது அடிப்படையை புரிஞ்சுக்கிறோங்க. நான் என்ன ஆயுதம் எடுக்கணுங்கிறது எதிரி தான் தீர்மானிக்கிறான். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீ வெட்ட அருவாளை வாங்கும்போது விழுந்து கும்பிட்ற மானங்கட்டவன் நினச்சிருக்கீங்களா? அப்படி என்னால் வாழ முடியாது.
சீமானின் பார்வையில் அறிஞர் அண்ணா தமிழரா திராவிடரா?
அவர் தான் சொல்லணும், அறிஞர் அண்ணா தமிழரா திராவிடன்னு.
சரி, நீங்க தான் எல்லாரையும் சொல்றீங்க, அவரையும் சொல்லுங்க.
அவர் திராவிடர் தானே. அவர் எங்கே தமிழர்னு எங்கே என்னைக்கு சொல்லியிருக்காரு? அவர் தமிழர் இல்லை திராவிடர். தமிழர்னா தமிழர் முன்னேற்ற கழகம் தானே கொண்டு வந்திருக்கணும். எதுக்கு திராவிட முன்னேற்ற கழகம்? நாடு தமிழ்நாடுன்னு பேர் வச்சாச்சுங்கிறீங்க. அப்புறம் திராவிட முன்னேற்ற கட்சி எதுக்கு? இத்தனை கழகங்கள் எதுக்கு?
எதுக்கு?
உங்களுடைய பார்வையில் அண்ணாவும் திராவிடர் தான்.
அவர் தானங்க தன்னை திராவிடர்னு சொல்லித்தானே திராவிட முன்னேற்றம் அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடுன்னு நாங்களா முழக்கத்தை முன் வச்சோம். ஆனால் திராவிட நாடு அடையலை. எத்தனை பேர் சுடுகாட்டுக்கு போனாங்க? ஆனால் நாங்கள் போனோம். தனித்தமிழில் சோசலிச குடியரசு ஒன்றை இலக்குன்னு நினச்சி போராடும்போது பல ஆயிரக்கணக்கில் போராடி செத்தோம். அது எங்கள் போராட்ட வரலாறு? அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடுன்னு சொன்ன நீங்கள் அடையலை. எத்தனை பேர் சுடுகாட்டுக்கு போனீங்க? வெறும் வெற்று முழக்கம்.
நாப் நாற்பது பெண்களுக்கு வாய்ப்பளிக்கப்படும் அப்படின்னு நீங்கள் பேசியிருக்கிறீங்க செய்தியாளரிடம். திருநங்கைகளுக்கும் கூட வாய்ப்பளிப்பதற்காக திட்டமிட்டிருக்கிறீர்கள், அதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது. உள்ளபடியே வாழ்த்துக்குரியது, பாராட்டுக்குரியது. ஆனால் பொதுவான மேடைகளில், நாம் தமிழர் கட்சியினுடைய மேடைகளில் பெரும்பாலும் சீமானை தவிர இப்போ அறியப்பட்ட இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் ஓரிருவர் தான். அதை தாண்டி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பெண்களை பெரும்பாலும் நாம் தமிழர் கட்சியில் பார்க்கவே முடிவதில்லை. நாற்பது வேட்பாளர்கள் உங்களிடம் இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது. அந்த கேள்வியோடு நான் தொடர்கிறேன் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு. திருநங்கைகள், பெண்கள் உள்ளிட்டவர்களுக்கும் இந்த தேர்தலில் வாய்ப்புகள் அளிக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார் சீமான். அளிக்கப்படக்கூடிய அளவிற்கு அவருடைய கட்சியில் பெண்களும் திருநங்கைகளும் இருக்கிறார்களா? பேசலாம் சிறிய இடைவேளைக்கு பிறகு.